Welcome to Tamil cine times. வெள்ளித்திரையில வெளியாக இருக்கிற மாண்புமிகு பறை திரைப்படத்தோட விமர்சனத்தை பார்க்க போறோம். சியா புரொடக்ஷன் தயாரிப்புல எஸ் விஜய் சுகுமார் இயக்கத்துல லியோ சிவகுமார், காயத்ரி ரெமா, ஆர்யன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. கொளஞ்சிகுமார் ஒளிப்பதிவு, தேனிசை தென்றல் தேவா அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்துல பறை இசைக்குழு நடத்தி வரும் லியோ சிவகுமார் காயத்ரி ரேமாவை காதலிச்சு திருமணம் செய்கிறார். இந்த இசைக்குழுவை லியோ சிவகுமார் தெய்வமா நினைக்கிறாரு. பறை இசை நிகழ்ச்சிக்காக வேற ஒரு ஊருக்கு செல்லும் போது ஜாதி ரீதியான பிரச்சனையில இவரோட நண்பரை வேறொரு தரப்பினர் கொடூரமா கொலை செய்யறாங்க. லியோ சிவகுமாரையும் ஒரு கும்பல் கொலை செய்ய முயற்சி பண்றாங்க. அந்த கொலை கும்பலிடமிருந்து அவர் தப்பித்தாரா? அவர் நண்பர் மரணத்திற்கு நீதி கிடைத்ததா? ஹீரோவை திட்டம் போட்டு தீர்த்து கட்ட நினைப்பது யார்? இதையெல்லாம் தெரிந்து கொண்ட ஹீரோயின் காயத்ரி ரெமா என்ன செய்கிறார்? இதுதான் மாண்புமிகு பறையின் கதை கரு. திண்டுக்கல் லியோனியின் மகன் லியோ சிவகுமார் இந்த படத்துல சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நடித்திருக்கிறார். அவரது நண்பர் மரணத்தில் அழுகின்ற இடமும் அதற்கு நீதி வேண்டும் என்று துடிக்கின்ற இடமும் நல்ல நடிப்பு. ஹீரோ நண்பனாக வரும் ஆரியனின் நடிப்பு, கோபம் இந்த படத்துக்கு பிளஸ். காயத்ரி ரமாவின் நடிப்பு, உண்மையை தெரிந்து கொதிக்கும் சீன் சிறப்பு. காயத்ரி ரமா பறை இசை கலைஞராக மாறுவதுடன் படம் முடிகிறது. ஆனால் அந்த சீன்களில் உயிரோட்டம் இல்லை. அதை இன்னும் அழுத்தமாக தெளிவாக எடுத்திருக்கலாம். கதையில் ரவுடிகள், போலீஸ், பைனான்சர்கள் என ஏகப்பட்ட வில்லன்கள் இருக்கிறார்கள். அனைவரும் வெறுப்பேற்றுகிறார்கள். ஹீரோயின் அப்பாவாக வரும் கஜராஜ் அம்மா சீன்கள் உண்மை சம்பவங்களை நினைவுபடுத்துகிறது. ஆனால் அதில் முழுமை இல்லை. பறை இசை, பறை அடிப்பவர்கள், அதனால் ஏற்படும் சிரமங்கள், அவமானங்கள், அடக்குமுறைகளை சொல்லும் நல்ல கரு. ஆனால் அதை சரியாக எடுக்காமல் திணறி இருக்கிறார் இயக்குனர். இடைவெளிக்கு பின் சம்பந்தம் இல்லாமல் கதை எங்கோ சுற்றி வருகிறது, எதிலோ முடிகிறது. பெரும்பாலான சீன்களில் அழுத்தம் இல்லை, திரைக்கதையில் நேர்த்தியும் இல்லை. ஏகப்பட்ட ஹிட் பாடல்களை கொடுத்த தேவா இசையமைத்திருக்கிறார். இத்தனைக்கும் பறை இசை சம்பந்தப்பட்ட கதை, ஆனால் பாடல்களில் இதம் இல்லை. இது தேவா இசைதானா என நமக்கே சந்தேகம் வருகிறது. கிளைமாக்ஸில் ஒரு முக்கியமான காட்சியில் பறை அடித்தபடி ஆக்ரோஷமாக ஆடுகிறார் ஹீரோயின். அவர் மூமெண்ட்டுகளும் பறை அடிப்பதற்கும் எந்த சம்மதமும் இல்லை. பறை இசை கற்றுக்கொண்டு அந்த சீன்களில் நடித்திருக்கலாம். இப்படி ஏனோதானவாக இருக்கிறது படம். கிளைமாக்ஸில் ஏதோ சொல்ல போகிறார்கள், ஹீரோயின் எதையோ செய்ய போகிறார் என எதிர்பார்த்திருந்தால் படம் டக்கென முடிகிறது. மொத்தத்தில் படம் சுமார் ரகம்தான். அடுத்து ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.